திருகோணமலை நகரில் சட்டவிரோதமாக நேற்று வைக்கப்பட்டு போலீசாரால் அகற்றப்பட்ட புத்தர் சிலை பல்வேறு ஆரவாரங்களுடன் இன்று மீண்டும் அதே இடத்தில் மதியம் 1:30 மணியளவில் வைக்கப்பட்டது. பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உட்பட பல தரப்பினரும் கடும் எதிர்ப்பை வெளியிட்டனர். இதனையடுத்து பாதுகாப்பு காரணங்களுக்காகவே சிலை அகற்றப்பட்டது, இன்று மீண்டும் அதே இடத்தில் வைக்கப்படும் என தெரிவித்திருந்தார். இந்த சம்பவம் குறித்து முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அழகாக இவ்வாறு தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் புத்த பகவானின் புலம்பல். தர்மத்தை தானே நான் போதித்தேன், அதர்மத்தை எனது பெயரால் செய்யாதீர்கள். காவியுடை தரித்திருப்பது காருண்யம் என்றேன், காடைத்தனத்திற்கும் அந்த உடை தரிக்காதீர்கள். அன்பால் வழிபடுங்கள் அனைவரும் என்றேன், ஆக்கிரமிப்பு சிலையாக என்னை ஏன் மாற்றினீர்கள்? புத்தம் சரணம் கச்சாமி என்று வணங்குங்கள் என்றேன், யுத்தம் கரணம் ஆசாமி என்று அடாவடி செய்யாதீர்கள். பௌத்த மதம் அகிம்சையையும் அமைதியையும் தரும் என்றேன், வம்பையும் சண்டையையும் தருவதுதான் என்கிறார்கள். கண்ட கண்ட இடத்தில் வைத்து என்னை கலங்கம் செய்யாதீர்கள். கடவுளாக என்னை மதித்தால் காடைத்தனத்தை நிறுத்துங்கள். புத்தர் பகவான் நான் யுத்தம் செய்ய வரவில்லை, புரியுங்கள். என் போதனைகளை படிக்காமல் வேதனைகளை செய்யாதீர்கள். உங்களின் நில அபகரிப்புக்கு என்னை கருவியாக்காதீர்கள். உதாசீனம் செய்யாமல் உண்மைக்கு இடம் கொடுங்கள். அம்பலாந்துறையூர் அரியம். இவ்வாறாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேந்திரன் அவர்கள் அழகாக தெரிவித்துள்ளார்.
ඔබ අප හැම දෙනාගේ සසතන සංසාර බුදුරුව අද දවසේ සියලු දෙනාගේ සාධුනාද මැද්දේ විශේෂයෙන් මහා සංඝරත්නය, විශේෂයෙන් සියලු දෙනාගේ සහයෝගය මැද්දේ අපි පොලිසියේ DIG මහත්මයාට මේ මොහොතේදී ආරාධනා කරනවා මේ අවස්ථාවට සම්බන්ධ වෙන ලෙසට. ඒ වගේම මෙම ස්ථානය විවෘත කරන ලෙසට අපේ පොලිසියේ මහත්වරුන්ට අපි ආරාධනා කරනවා. මේ ස්ථානය නැවත නැවතත් අපේ බෞද්ධ ජනතාවට වඳින්නට පුදන්නට පුළුවන් පරිසරයක් නිර්මාණය කිරීම.